ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தார் மக்களே, ரிமோட் வந்துச்சு ஃபோனில் எப்படி ரிமோட்டாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிருந்தார் மக்களே. அதுக்கு தானே மக்களே இந்த பதிவு. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க மக்களே. முதல்ல நான் அதுக்கப்புறம் உங்களை நான் அந்த பதிவு என்னத்துக்கு ஃபோனை எப்படி ரிமோட்டாக மாற்றுறதுன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் மக்களே. இந்த பதிவு அதுக்கு தான் மக்களே, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே.
அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல வந்து க்ரோம் உள்ளே போயிடணும் மக்களே. க்ரோம் உள்ளே போயிட்டு VK digital remote அப்படின்ட்டு டைப் பண்ண மக்களே. VK digital remote ஒன்று அங்கே ரிமோட் சிம்பிள் காட்டுதில்ல மக்களே, அதே ஸ்வைப் பண்ண வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காட்டும். இதில் வந்து சென்டர் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோரில் போகும் மக்களே. ப்ளே ஸ்டோரில் போனோன்னு நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் முடிஞ்சோடனே ஓப்பன்னு கேட்கும் மக்களே. ஓப்பன்னு கேட்டால் அந்த பேஜ் இப்படி காட்டும் மக்களே. காட்டின உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்டு எதை கொடுத்தாலும் ஓகே. இதுமாரி உங்களுக்கு டிவி ரிமோட்டு வந்து காட்டும் மக்களே. டிவி ரிமோட் காட்டினோடனே நம்பர் பட்டனு வந்து இதுதான் மக்களே. நம்பர் பட்டனு வந்து உங்களுக்கு நல்லா காட்டும். நம்பர் பட்டனு முடிஞ்ச உடனே உங்களுக்கு எது வேணுமோ ரைட்டோ லெஃப்ட்டோ டேனோ மியூசிக்கோ கட்டோ நீங்கள் ரிமோட்லேயே பண்ணுற அனைத்து விதமான வேலைகளும் இதில் பண்ணிக்கலாம் மக்களே. நம்ம இப்போதைக்கு ரிமோட் இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு தான் மக்களே இந்த பதிவு. இந்த பதிவு நல்லா இந்த லைக் பண்ணுங்கள் மக்களே.